மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கங்கள். சுற்றுச்சூழல், காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறையின் சார்பில் பணிகள் நிறைவு பெற்று தயாராக உள்ள நான்கு புதிய திட்டங்களின் திறப்பு விழாவிற்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறும் மாண்புமிகு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் மாண் மற்றும் மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்களையும், மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களையும், முதன்மை தலைமை வன பாதுகாவலர் மற்றும் வனத்துறை உயர் அலுவலர்களையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த துறையின் சார்பில் மொத்தம் இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் நிறைவு பெற்று உள்ள திருப்பத்தூர் ஏலகிரி ஜலகம்பாறை சூழல் சுற்றுலா திட்டம் மேம்பாட்டு பணிகள், எழுபத்தைந்து மரகத பூஞ்சோலைகள், சென்னை காசிமேட்டில் பயன்பாடற்ற மீன்பிடி வலை சேகரிப்பு மையம் மற்றும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய தலைமை அலுவலகத்தில் நிறுவப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த சுற்றுச்சூழல் கண்காணிப்பு மையம் ஆகியவற்றை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திருப்பத்தூரில் நடந்த அரசு விழாவில் ஏலகிரி ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சியினை சூழல் சுற்றுலா தடமாக மேம்படுத்தப்படும் என அறிவித்தார்கள். இந்த திட்டத்தின் மூலம் நிலாவூரில் நடைபாதையுடன் கூடிய புதிய காட்சிமுனை, ஜலகாம்பாறை அருவி நுழைவு வாயில், நீர்வீழ்ச்சி நடைபாதை, உடை மற்றும் அறை மேம்பாட்டு பணிகள், சாய்வுடன் கூடிய இருக்கைகள், நிழல் கூடாரம் அமைத்தல், வனத்திற்குள் நவீன விளையாட்டு கருவிகள் பொருத்தப்பட்ட சிறுவர் பூங்கா உருவாக்கப்பட்டது. அத்துடன் வன உயிரின மாதிரி பொம்மைகளுடனான திறந்தவெளி விளக்க மையம், சூழல் சுற்றுலா அங்காடி, விழிப்புணர்வு பலகைகள் மற்றும் சிறு குழந்தைகளுக்கான பூங்கா உருவாக்கப்பட்டது. இதன் மூலம் மலைவாழ் மக்களின் பொருளாதாரம் உயர்வடைவதுடன் சுற்றுலா பயணிகளும் பயன்பெறுவார்கள். மாண்புமிகு முதலமைச்சரின் ஆணைக்கிணங்க ஜலகாம்பாறையில் தமிழ்நாடு உயிர்ப்பன்மை பாதுகாப்பு மற்றும் பசுமையாக்குதல் திட்டத்தின் கீழ் மூன்று புள்ளி ஐந்து ஏழு கோடி செலவில் மேம்படுத்தப்பட்ட ஏலகிரி ஜலகாம்பாறை சுற்றுலா தடத்தை மக்கள் பயன்பாட்டிற்காக இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்தார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் மரகத பூஞ்சோலை உருவாக்குதல் என்ற திட்டம் செயல்படுத்த சட்டமன்றத்தில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதன்படி உள்ளூர் மக்களின் உள்ளார்ந்த பங்கேற்புடன் மொத்தம் எழுபத்து ஐந்து மரகத பூஞ்சோலைகள் ரூபாய் பதினெட்டு புள்ளி ஒன்று ஏழு கோடி செலவில் பசுமை தமிழ்நாடு இயக்கத்தின் கீழ் உருவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மக்கள் பயன்பாட்டிற்காக இன்று திறந்து வைத்தார். கடல் மாசுபாட்டை எதிர்த்து போராடுவதற்கான முன்னோடி முயற்சியாக பயன்பாடற்ற மீன்பிடி வலைகள் சேகரிப்பு மையம் முதல் முதலாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் சென்னை காசிமேட்டில் துவக்கி வைக்கப்படுகிறது. பயன்பாடற்ற மீன்பிடி வலைகளால் எண்ணிலடங்கா கடல்வாழ் உயிரினங்கள் பாதிக்கப்படுகிறது. இதனை தவிர்க்கும் விதமாக மீனவர்களுக்கு பயன்பாடற்ற மீன்பிடி வலைகளை கையாளுதல் குறித்த விழிப்புணர்வு மற்றும் பயிற்சி நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு மீனவர்களுக்கு தகுந்த ஊக்கத்தொகை அளித்து அவ்வலைகள் இம்மையத்தில் சேகரிக்கப்படும். சேகரிக்கப்பட்ட மீன்வலைகள் மற்றும் இதர பிளாஸ்டிக் கழிவுகள் தரம் பிரிக்கப்பட்டு மறுசுழற்சியாளர்களுக்கு அனுப்பப்படும். மாண்புமிகு தமிழக முதலமைச்சரின் தொலைநோக்கு பார்வையால் இத்தகைய சேகரிப்பு மற்றும் மறுசுழற்சி முறைகளால் கழிவுகளை மதிப்புமிக்க வளங்களாக மாற்றுவதன் மூலம் சுழல் பொருளாதாரம் உறுதி செய்யப்படுகிறது. தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்தின் தலைமை அலுவலகத்தில் நிகழ்நேர அடிப்படையில் காற்று, நீர் மற்றும் கழிவுகளின் தரத்தை கண்காணிக்கும் ஒருங்கிணைந்த சுற்றுச்சூழல் கண்காணிப்பு மையம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் இன்று திறந்து வைக்கப்பட்டது.
On behalf of uh, entire Tamil Nadu Forest Department, I thank Honorable Chief Minister for his gracious presence. I also thank Honorable Minister, Honorable Ministers for their inspiring leadership. I also take this opportunity to thank all my colleagues who have been taking all efforts to make the state green. I once again thank Honorable Chief Minister for his blessings. Thank you, sir. Thank you so much.